So please bless all the women of Mother Earth. That could be a sister, could be a wife, could be a daughter, could also be a mother, or your friend, your cousins, your nephews, your, your nieces, everybody. Bless them. There's no limit to how we want to bless Mother Earth and bless all the Mother Nature.
தயவு செய்து பூமியில் இருக்கிற அனைத்து பெண்களையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. அது உங்களோட கூட பிறந்த அக்காவாவோ தங்கச்சியாவோ இருக்கலாம், உங்கள் மனைவியாக இருக்கலாம், உங்களோட மகளாக இருக்கலாம், உங்களோட அம்மாவாக கூட இருக்கலாம். இல்லையா உங்களோட தோழிகள், உங்களோட உறவினர்கள், உங்களோட அக்கா பொண்ணு, அண்ணா பொண்ணு, யாராக வேணாலும் இருக்கலாம். எல்லாரையுமே ஆசீர்வாதம் பண்ணுங்க. நீங்கள் இயற்கை அன்னையையும் பூமி தாயையும் ஆசீர்வதிக்கிறதுக்கு ஒரு எல்லையே கிடையாது. உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி நீங்கள் செய்யலாம்.
So during this time, this blessing that I shared just now is all in the all in a group. They shared everybody seven minutes. That time, Mother, the Divine Mother will come to everybody doing the blessing. Okay? Understand, my friends? So please do it. Thank you, thank you, thank you.
நான் ஏழு நிமிஷத்துக்கு பெண்களை ஆசீர்வாதம் செய்கிற வீடியோவை ஒரு ஒரு குரூப்லையும் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த சமயத்தில் தெய்வீக தாய் வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. சரியா தோழர்களே? அதனால் தயவு செய்து எல்லா பெண்களையும் நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.
If you can do this thing every day, I don't think blackmagic will come and affect you. You know why? Because you will become an instrument of God to help people. God's energy will protect you.
இதை உங்களால் தினமும் பண்ண முடிஞ்சதுன்னா செய்வினை போன்ற இருண்ட சக்திகள் உங்கள் கிட்டேயே வராது. அப்படி வந்தாலும் அது உங்களை அஃபெக்ட் பண்ணாது, அதாவது உங்களை பாதிக்காது. ஏன் தெரியுமா? ஏன்னா நீங்கள் இறைவனோட ஒரு கருவியாக மக்களுக்கு உதவி செய்ய இருக்கீங்க. அதனால கடவுளோட சக்தி உங்களை பாதுகாப்பாக வச்சுக்கும்.
So please spend more time every day, sit down and do the blessing. And Mother herself will come. I remember I had Divine Mother came that time. The energy flow is so much. Can you imagine energy flowing through each and every one of you? Just unlimited.
அதனால் தயவு செய்து உட்காந்து இந்த ஆசீர்வாதத்தை செய்ய நிறைய நேரத்தை செலவு பண்ணுங்க. தெய்வீக தாயே வருவாங்க. எனக்கு ஞாபகம் இருக்குது, அன்றைக்கி நான் இதை பண்ணும்போது தெய்வீக தாய் வந்தாங்க. அவங்களோட சக்தி அவ்வளோ அபரிமிதமாக இருக்குது. அந்த இடம் பூரா அந்த சக்தி பாயுது. ஒரு ஒரு நிமிஷமும் நம்மளோட ஒரு ஒரு உறுப்புலையும் அந்த சக்தி பாயிறதை உணருங்க. அதுக்கு ஒரு அளவே கிடையாது.